வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். போதைக்கு கட்டாயம் முற்றுப்புள்ளி வைக்கப் போகும் ஜனாதிபதி. இலங்கை ஆசிரியர் சங்கம் பணி புறக்கணிப்பில். உச்சம் தொட்ட எலுமிச்சை விலை. புற்றுநோய் சிகிச்சையில் ஜோ பைடன். இனி விரிவான செய்திகள். போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கையில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் கையூட்டல் மற்றும் ஊழல் ஆகியவற்றை நாட்டின் மேல்மட்டத்தில் இருந்து இல்லாது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி உறுதிமொழி வழங்கியுள்ளார். பண்டாரவளையில் நேற்று இடம்பெற்ற மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான வீட்டு உரிமம் கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையில் ஜனாதிபதி இந்த விடயத்தை கூறியுள்ளார். இன்று முதல் வடமாகாணத்தில் தொடர் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது. வடமாகாண கல்வி திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இடமாற்றங்களுக்கு ஆட்சேபனை செய்து இந்த பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உப தலைவர் திலீபன் திலீசன் தெரிவித்துள்ளார். சந்தையில் எலுமிச்சையின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதன்படி கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் ஒரு கிலோ கிராம் எலுமிச்சை ரூபாய் மூவாயிரத்திற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக இருநூறு ரூபாய் முதல் முன்னூறிற்கும் இடைப்பட்ட விலையில் விற்கப்பட்ட ஒரு கிலோகிராம் எலுமிச்சையின் விலை பல வாரங்களாக சடுதியாக அதிகரித்துள்ளது. மழை இல்லாததால் எலுமிச்சை அறுவடை குறைந்துள்ளமையே இந்த விலை உயர்வுக்கு காரணம் என வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜோ பைடனின் உதவியாளர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்போது ஜோ பைடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான கதிர்வீச்சு சிகிச்சையை ஜோ பைடன் தற்போது பெற்று வருவதாக அறிய முடிகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.